ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த ஒரு வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையா பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கைய திரும்ப பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வருடம்ங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வருமுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது வந்து ஒரு விதிங்க, திட்டமிட்ட ஒரு மாற்றம்ங்க. உங்களை வீழ்த்தறதுக்காக இது வரலங்க, உங்களை உயர்த்ததற்காகவே வருதுங்க. ரிஷபராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா நான் சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. உங்க வாழ்க்கை எப்பவும் ஒரு சுமையானதா இருக்குமுங்க. ஒரு சோதனை, போராட்டம் நிமைந்ததா இருக்குமுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு ஒரு பதிவை விட்டுடுங்க. யாருக்கும் தெரியாத உங்களுக்கு உள்ள இருக்கும் காயங்கள், யாருக்கும் தெரியாத நீங்க அடக்கி வைத்த அழுகை, யாருக்கும் தெரியாத உங்க தியாகம், வீட்ல எல்லாரும் சிரிக்க நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள உடைஞ்சீங்க. எல்லாருக்கும் உதவி செஞ்சீங்க, ஆனா உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வரலைங்க. நீங்க சோர்வா இருக்கீங்களா அப்படின்னு கூட ஒரு மனிதரும் கேட்கல. உங்க நினைப்பு கூட வரலங்க. அன்பு கொடுத்தவர்களாலேயே உங்க மனசு நொறுங்கி போயிருக்குமுங்க. நீங்க காப்பாத்த நினைப்ப நினைச்சவங்களாலேயே உங்க மனசு புண்பட்டிருக்குமுங்க. உங்க நல்ல மனசு பலருக்கு பலவீனமா தோணுச்சுங்க. அதுதான் உங்களை அதிகமா காயப்படுத்தியும் இருக்குதுங்க. வாழ்க்கை கொடுத்த சோதனைகள்ல ஒரு நேரத்துல உங்க மனசு கேக்கும், நான் இவ்வளவு தாங்குறேன்ல, என்னை யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களா? வேலையில எவ்வளவு முயன்றாலும் நிலையற்ற நிலை, உழைப்பு இருந்தாலும் பலன் இருக்காதுங்க அப்படிங்கிற வாய்ப்பு வந்தது போல தோன்றுமுங்க. ஆனா கடைசியில கையில இருந்து வழுக்கி போயிருமுங்க. பணம் சில நேரம் வந்தாலும் அடுத்த நிமிஷமே செலவு, கடன், பொறுப்பு, நிம்மதியா ஒரு மாசம் கூட கழிக்க முடியாத நிலை உங்களுக்கு இருக்குமுங்க. இரவுகள், அந்த இரவுகள் தான் ரிஷபராசிக்காரர்களோட உண்மை கதையை சொல்லுதுங்க. யாரும் பார்க்காத அந்த இருட்டுல நீங்க எத்தனை தடவை கண்ணீர் துடை தூங்கிருப்பீங்க. சில வேளைகள்ல தூக்கமே வராம இதயம் மட்டும் பிழையாம துடிச்சு கொண்டே இருந்திருக்குங்க.
அன்பு விஷயத்துல நீங்க காயம் அதிகமா பெற்றவங்களா இருப்பீங்க. உங்க அன்பை எடுத்துக்கிட்டு திருப்பி தராம போனவங்க, அந்த வேதனை இன்னும் உங்க மனசுல ஆழமா எரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. சிலருக்கு உறவுகள் உடைந்திருக்குங்க. சிலருக்கு குடும்பத்துல அமைதியே இருந்திருக்காதுங்க. சிலரோட வாழ்க்கையில ஒரு நிமிஷம் சும்மா இருக்க விடலைங்க. இனி அந்த இருளான காலம் முடிகிறதுங்க. பல வருடங்களா மனசையும் உங்களுடைய இதயத்தையும் நொறுங்கிய வேதனை, அழுத்திய சுமை இப்ப மெதுவா கீழ போக போகுதுங்க. உங்கள மதிக்காத மனிதர்கள் இப்ப திரும்பி பார்ப்பாங்கங்க. உங்களோட அமைதி, பொறுமை, உழைப்பு அது எல்லாமே உலகத்துக்கு ஒரு நாள் அசரீரமா மாற தெரியுங்க. உங்க வாழ்க்கையிலோட கதை திரும்பவும் ஆண்டு இனி வரப்போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது சாதாரண ஆண்டு இல்லைங்க. இது உங்களுடைய நேரம் அப்படின்னு எழுதப்பட்ட ஆண்டுங்க. உங்க பேருக்கு மதிப்பு வருமுங்க. உங்க உழைப்புக்கு பலன் வருமுங்க. உங்க தியாகத்துக்கு ஆசிர்வாதம் வரப்போகுதுங்க. உங்க கண்ணீருக்கு பதில் வருமுங்க. பணம், மரியாதை, அதிர்ஷ்டம், குடும்ப அமைதி, அன்பு எல்லாமே உங்களோட பக்கம் திரும்ப போகுதுங்க. அதனால தான் நீங்க ஒரு நாள் நிமிர்ந்து நிக்க போறீங்க. மனச தூக்கி சொல்லணுங்க, என்னை தாழ்த்த வந்த கஷ்டம் தான் இன்னைக்கு என்ன உயர்த்திருக்குது அப்படின்னு. நீங்க சொல்லாம தாங்கின வேதனைகள் பல வருடங்களா உங்களுடைய கிரகங்கள் உங்களை சோதிக்க வந்த மாதிரி இருந்ததுங்க. ஒரு நாள் அமைதி இருந்தா அடுத்த நாள் கலக்கம் அப்படிங்கிற நிலையில தான் நீங்க இருக்கீங்க. இது போதும் என நினைச்சீங்கன்னா அடுத்த பிரச்சனை கதவு மாதிரி தட்டுமுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையினோட நடைங்க. சனி தாமதமாகுதுங்க. நீங்க செய்த ஒவ்வொரு முயற்சிக்கும், ஒவ்வொரு படிக்கும் ஒரு கண்மூடி கல் வச்ச மாதிரி அடிக்கடி தடுத்து நிறுத்தப்பட்டுச்சுங்க. நீங்க ஓடணும் என்பதற்குள்ள வாழ்க்கையே உங்களை பின்னால இழுத்துருச்சுங்க. ராகு கேதுவோட குழப்பம், எது சரி, எது தவறு, எதை நம்பணும், எதை விடணும் என்றது உங்க மனதோட திசைய தெரியாத புயலுக்கு நடுவுல நிறுத்திடுச்சுங்க. கேதுவோட பிரிவு நீங்க நம்பிய மனிதர்களை ஒரு நிமிஷத்துல தூரம் செஞ்சு விட்டுருச்சுங்க. நான் ரொம்ப நம்பின மனுஷனே இப்படி செய்வானா என்ற கேள்வி இரவு முழுவதும் உங்க இதயத்தை எரிச்சிருக்குதுங்க. நீங்க முயற்சி செஞ்சீங்க, அதிகமா முயன்றீங்க. பலருக்கும் போல வெற்றி ஒரு சுலபமான பாதை இல்லைங்க. ஒவ்வொரு வாய்ப்பும் உங்க கையில வந்து வழுக்கி விழுந்து போயிருக்குமுங்க. கதவுகள் தினமும் மூடப்பட்டிருக்குமுங்க. முயற்சிக்கு பதிலே மறுப்பு காத்திருக்குங்க. பதிலே சுமை, உழைப்புக்கு பதிலே அமைதி. நீங்க எவ்வளவு பேசணும் என்று தோணினாலும் பேச முடிஞ்சிருக்காதுங்க. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் யாரிடமும் பகிர முடியல. உங்க உழைப்போடன் கதை தினமும் நீங்க மட்டுமே பார்த்த ஒரு போருங்க. ஏன் தெரியுமா? உங்களை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க என்பதால, உங்களை விட குறைவானவர்கள் வெற்றி அடைகிறத பார்த்து உங்க இதயம் நொறுங்கி இருக்குங்க. நான் என்ன தவறு செய்தேன் என்று ஆயிரம் தடவை யோசிச்சிருப்பீங்க. ஆனா யாரும் வந்து உங்களுக்கு நியாயம் இல்ல, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்ற ஒரு வார்த்தைய கூட சொல்லியிருக்க மாட்டாங்க.
பணம் உங்களை உள்ளே உள்ளே எரித்த காயம், பணம் இல்லாத வேதனை மனசை முழுக்க உருக்கியிருக்குமுங்க. சில நேரம் கையில இருந்த காசு ஒரே சுவாசத்துல மறைஞ்சு போயிருக்குமுங்க. வீட்டுல யாருக்கும் தெரியாம நீங்க மட்டும் கணக்கு பார்த்து உள்ளுக்குள்ள உடைஞ்சிருக்கீங்க. சின்ன விஷயத்தையே நான் இதை சமாளிக்க முடியுமா என்று உங்களையே கேட்டு பயந்திருக்கீங்க. உங்கள பலர் குடும்பத்துக்காக பேக் போனா உங்களது உங்களுக்கு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பேக் போனா யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த சுமை உங்களை மெதுவா உள்ளிருந்து கிழித்து எடுத்து அன்பு உடைந்த உறவுகளை சத்தமில்லாத காயம், உண்மையா நேசிச்சீங்க, ஆழமா நேசிச்சீங்க. மிக அமைதியான அழுகை, வெளியில சிரிப்பு, உள்ளே மட்டும் அழுகையின் பொறுப்புல பல இரவுகள் வந்து இருந்திருக்குங்க. உண்மையான வரலாறு அன்பு, குடும்பம், வேலை, பணம் இவையெல்லாம் ஒரே நேரத்துல உங்களை சோதனையில தள்ளி இருக்கிறனால இரவு உங்க போர்க்களம். அந்த இருட்டிலே நீங்க கண்ணீர் துடைத்ததை சுவரும் தலையணையும் மட்டும்தான் பார்த்துருக்குமுங்க. அந்த சத்தம் ரத்தம் இல்லாத அழுகை அதுதாங்க. வருடங்களுக்கு பிறகும் உங்க இதயத்துல இருந்த காயம் நின்றுகிட்டு தாங்க இருக்குது. அதனாலதான் இப்ப உங்களோட உள்ளம் ஒரு விஷயத்த கிடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்புறதுக்கு என்ன இருக்குது? இது கூட ஒரு பொய் நம்பிக்கையா? இதுதான் இந்த ரிஷபராசிக்காரங்க உண்மையிலே உணர்றீங்க. உங்களால மீண்டும் நம்பிக்கை வைக்க முடியலைங்க. கடந்த பல வருடங்களா நம்புனோம், காத்திருந்தோம், முடிவு எதிர்பார்த்தோம். ஆனா வாழ்க்கை வெறுமை மட்டுமே கொடுத்தது. சிலர் இதை சொல்லவே பயப்படுவாங்க. ஆனா உங்க மனசு அவ்வளவு நேர்மையானதுங்க. எதையும் நம்புறதுக்கு நான் களைப்பா இருக்கேன், அது சரி, அது உண்மை. அது ரிஷபராசியின் மிக ஆழமான காயமுங்க. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி மாறப்போகுது? எதற்காக இதுக்கு மதிப்பு இருக்கு? எதற்காக இந்த வருடம் திருப்புமுனை அப்படிங்கிற ரகசியத்தை நான் சொல்றேங்க. வாழ்க்கை ஒரே மாதிரி துன்பம் தராது. அது ஒரு சுழற்சியா தாங்க இருக்கும். அந்த சுழற்சியில ரிஷபராசியோட துன்பம், இன்பம் இப்ப முடிவடையும் கா துன்பம் வந்து இப்ப முடிவடையும் காலகட்டத்துக்கு வந்திருக்குதுங்க. நீங்க போன காலத்துல கஷ்டப்பட்டது தவறான நேரம்ங்க, தவறான கிரகம்ங்க, தவறான மனிதர்களோட நிழலால உங்க வாழ்க்கையில தவறு இல்லை இடம் மாறும் காலமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க வாழ்க்கையில மாறப்போகுதுங்க. ஒரே ஒரு காரணத்தால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கைக்கு முதன் முறையா தடை இல்லாத நேரம் கிடைக்க போகுதுங்க. கடந்த வருடங்களா பல திசைகளிலிருந்து உங்க பாதையை தடுத்திருந்த கிரகங்கள் இப்ப பாதையிலிருந்து விலக போகுதுங்க. நீங்க முன்னேறும் போது உங்களை தடுக்க யாரும் இருந்திருக்க மாட்டாங்கங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தோட அறிகுறியா இருக்க போகுதுங்க. அந்த நாள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு முதல் மாற்றமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மையிலே என்ன நடக்கும் தெரியுமா? உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் நீங்க போகுதுங்க. இது வந்து ஒரு பெரிய வரமுங்க. நீங்க என்ன பண்ணாலும் அது தானா ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை உங்களை காயப்படுத்திய மனிதர்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து விலக போறாங்கங்க. வேலைக்கான நிலைத்தன்மை திரும்ப போகுதுங்க. ஒரு ஒரு சாதாரண நாள் கூட முன்னாடி கிடைச்சதுக்கு மேல அமைதியா இருக்குங்க.
பணம் கையில நிக்க ஆரம்பிக்க போகுதுங்க. குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் மாறப்போகுதுங்க. உங்க மனசு இருக்கிற குழப்பம் குறைய போகுதுங்க. அன்பில் காயமா இருந்த இதயம் மீண்டும் மெதுவா உயிர் பெற போகுதுங்க. இது எல்லாம் கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு வாழ்க்கை தடையில்லாத நேரத்தை தரப்போகுதுங்க. இன்று வரை நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? நீங்க தப்பா இருக்கல, நேரம்தான் உங்க எதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் அந்த நேரம் உங்க பக்கத்துல நின்னு பேச போகுதுங்க. இப்போது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான வார்த்தை, நம்புங்க. உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கைக்கு புதிய பக்கம் அல்ல, புதிய புத்தகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி மேலே செல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. வேலை, வாழ்க்கை, நிலைத்தன்மைக்கு முதலடிகள் ரிஷபராசிக்காரங்க அதிகமா பாடுபடுபவங்க. ஆனா வாழ்க்கை அதற்கான பலனை கொடுத்திருக்காதுங்க. இதுதான் உங்க மிக ஆழமான பொருத்தம் இல்லாத உண்மைங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாழ்க்கை ஒரு விஷயத்த தெளிவா செய்யுங்க. நீங்க செய்த உழைப்புக்கு உயர்வும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டிய நேரம் வந்திருக்குதுங்க. உங்க வேலைத்துறையில அடிப்படையில இரண்டு மாற்றங்கள் வருங்க. ஒன்று, நீங்க செஞ்ச வேலைக்கு மதிப்பு கிடைக்குமுங்க. முன்னாடி யாரும் கவனிக்காததை இப்ப எல்லாரும் கவனிப்பாங்கங்க. உங்களோட முயற்சி, திறமை, உழைப்பு புதிய கண்கள்ல பாராட்டப்படுங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்த நிலைத்தன்மை கிடைக்குமுங்க. வேலை மாற்றம் விரும்புபவர்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்குமுங்க. வேலை தேடுபவர்கள் உண்மையா பொருந்தும் வேலை கிடைக்குமுங்க. பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான பாதை திறக்குமுங்க. இந்த மாற்றம் மணி ஓடுற மாதிரி வராதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த நிலை முழுக்க மாறுமுங்க. பணம் கையில வந்து உங்க கையில தங்க ஆரம்பிக்குங்க. நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயப்பட மாட்டீங்க. நீங்களே உங்களுக்கு இப்ப நான் முடியும்னு நம்பிக்கையா சொல்ல முடியுங்க. கடன் குறையுங்க, செலவு கட்டுப்படுங்க, உங்க வருமானம் தடையில்லாமல் ஓடுமுங்க. இது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அமைதியை தருமுங்க. அன்பு, உறவுகள் காயம் மாறும் வருடமா இது இருக்க போகுதுங்க. ரிஷபராசிக்காரர்கள் அன்புக்கு பலியாகிறவர்கள்ங்க. நீங்க உண்மையா நேசிக்கிறீங்க. ஆனா அதே அன்பு தான் உங்களை அதிகமா காயப்படுத்துதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த அன்பு வாழ்க்கை முழுக்க மாறப்போகுதுங்க. உங்களோட உள்ள இருக்கும் பழைய காயங்கள் மெதுவா ஆற ஆரம்பிக்குங்க. உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை தள்ளியவர்கள், அவர்களோட நிழல் உங்களை மனசை விட்டு சிறிது சிறிதா மறையுங்க. இனி நீங்கள் அன்பை கேட்டுக்கொண்டே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வேண்டிய மதிப்பும் உங்களுக்கு வேண்டிய அன்பும் உங்களை தானா தேடி வரப்போகுதுங்க. இது அதிர்ஷ்டம் அல்ல, இது உங்க இதயத்துக்கு வரும் ஆழமான நிறைவுங்க. குடும்பம் பிளவு, நெருங்கிய இடம் கூட இணையும் நேரமுங்க. இனி உங்க வாழ்க்கை உங்களோட பக்கம்தான் நிற்க போகுதுங்க. உங்களுக்கு தைரியம் வரட்டுமுங்க. உங்களுக்கு அமைதி வரட்டுமுங்க. உங்களுக்கு தெய்வீக அருள் கிடைக்கட்டுமுங்க.
நீங்க மிக உங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நீங்க எல்லாருக்கும் நல்லவங்க, எல்லாருக்கும் புரிதல் கொடுக்கறவங்க. ஆனா உங்களை நீங்க மறந்துடுறீங்க. இனிமேல் அந்த பழக்கம் மாறணும்னு எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சம் குறைக்கணுமுங்க. உங்களுக்கு தேவையில்லாத மனிதர்களுக்கு விளக்கம் கொடுக்க முயற்சி செய்யாதீங்க. உங்க அமைதியே உங்க எல்லைங்க. வேலை, பணம், உறவு எந்த விஷயமா இருந்தாலும் இனிமேல் எனக்கு இது சரியான உங்க மனச கொஞ்சம் கேட்டுக்கோங்க. மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன நினைப்பாங்கன்னு பார்த்து முடிவெடுக்காதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்தா அது தாமதமா இருந்தாலும் கண்டிப்பா சரியான இடத்துக்கே கொண்டு போகுமுங்க. அதனால அவசரப்படாதீங்க. ஆனா முயற்சியை நிறுத்தாதீங்க. பண விஷயத்துல முக்கியமான அறிவுரை உங்களுக்கு வருமுங்க. பணத்தை விட அது கையில நிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. குறிப்பா சனி பகவான் உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாருங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாதுங்க. தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும்னா, அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சிய பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க. இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்கங்க. ரிஷபராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்க வரலங்க. உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு சரியான பாதைக்கு திருப்ப வருதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது வர முடியுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் அங்க திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கட்டுத்தர பாடம் ஒரே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம்ங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்க. சில ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமே என்று நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைக்கிறது, மனசு ஒட்டாம போறது இப்படிங்கிற நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க.
புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம் உங்களுக்கு இதுங்க. உங்களுக்கான பரிகாரம்னா பெரிய சடங்குகள், கடினமான விரதங்கள்னு நீங்க நினைக்க வேண்டாமுங்க. உங்களுக்கு அது பொருந்துமுங்க. உங்க மனசுக்கு அமைதி தரக்கூடிய எளிய வழிதான் உங்களுக்கு உண்மையான பரிகாரமுங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா தண்ணீர் தொடர்பான ஒரு சிறிய வழக்கமுங்க. தினமும் காலை எழுந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீரை கையில பிடிச்சு, என் மனசுல இருக்கிற சுமையெல்லாம் இன்னைக்கு கரைந்து போகட்டும், எனக்கு அமைதி கிடைக்கட்டும், மூணு வினாடி மனசுக்குள்ள நினைச்சா போதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு தண்ணீர் மன அழுத்தத்தை இழுத்து வாங்குற சக்தி கொண்டதுங்க. அதை தொடர்ந்து செஞ்சாலே மனசு லேசாகுங்க. வெள்ளிக்கிழமை ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான நாளுங்க. சுக்கிரனின் நாள் அது. அந்த நாள்ல பெரிய பூஜை எதுவும் நீங்க செய்ய வேண்டாமுங்க. வீட்டுல ஒரு சின்ன விளக்கு ஏற்றி அம்மன் அல்லது மகாலட்சுமிய மனசுக்குள்ளேயே நினைச்சு, எனக்கு அமைதி, நிலைத்தன்மை மற்றும் மன தைரியம் கொடுன்னு சொல்லிக்கோங்க. இந்த ஒரு செயல் கூட உங்க வாழ்க்கையில சிக்கி இருந்த விஷயங்களை மெதுவா தளர வைக்குமுங்க. பண விஷயத்துல இருந்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்குங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா மௌனம். இதுதான் ரிஷபராசிக்காரங்களுக்கான மிகப்பெரிய பரிகாரமுங்க. தினமும் பத்து நிமிஷம் கூட யாரோடையும் பேசாம, போன் இல்லாம, கண் மூடி உங்க மூச்சை மட்டும் கவனிச்சு உட்காருங்க. நீங்க பல வருடமா உள்ளுக்குள்ள அடக்கி வச்ச உணர்வு உணர்ச்சிகள் மெதுவா வெளியேற ஆரம்பிக்குமுங்க. இதை பரிகாரம் மாதிரி நீங்க நினைக்க வேண்டாமுங்க. இது உங்களுக்கான மன சுத்திகரிப்புங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.